Kallathanam செய்தவர். தமிழ்நாட்டுக்கு அவர் செய்த எண்ணற்ற கள்ளத்தனங்களில் ஒரு சிறு துளிதான் kaveri நீருக்கான உரிமையில் அவர் செய்த கள்ளத்தனங்களாகும். தமிழ்நாட்டுக்கான kaveri நீர் மீதான உரிமை தமிழன் வேளாண்மை தொடங்கிய காலத்திலிருந்தே இருக்கிறது என்றாலும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் காவேரிக்கு கரையெடுத்த karikal chozhan காலத்தில் அந்த உரிமை மேலும் நிலைநாட்டப்பட்டது. அன்றிலிருந்து பிற்கால சோழர்களின் காலம் வரையில் நடுவில் களப்பிரர்கள், பல்லவர்கள் என பலரது ஆட்சிகள் நடந்திருந்தாலும் தொடர்ந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கான kaveri நீர் மீதான உரிமை பறிபோனதில்லை. பிற்கால சோழர்களின் காலத்துக்கு பிறகும் நானூறு ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கான kaveri நீர் மீதான உரிமை பறிபோனதில்லை. கணக்கு வழக்கில்லாமல் கட்டுப்பாடற்று காவேரியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கணக்கு பார்க்க வேண்டிய சூழல் தோன்றியது. மைசூர் பகுதியில் காவேரிக்கு குறுக்கே புதிதாக அணை கட்டுவது தொடர்பாக அப்பொழுதைய சென்னை மாகாண அரசுக்கும் மைசூர் அரசுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் தொடங்கின. இந்த பேச்சுவார்த்தை சுமார் எண்பத்தைந்து ஆண்டு காலம் நீடித்தது. இறுதியாக கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு kaveri நதிநீர் தொடர்பான முதலாவது ஒப்பந்தம் சென்னை மாகாண அரசுக்கும் மைசூர் அரசுக்கும் இடையே உருவானது. சென்னை மாகாணத்தின் ஒப்புதலை பெற்று kaveri ஆற்றின் குறுக்கே மைசூர் அரசு ஓர் அணையை கட்டிக்கொள்ளலாம் என்கிற வகையில் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அத்துடன் பிற்காலத்தில் வேறு அணைகள் கட்டுவதாக இருந்தால் சென்னை மாகாண அரசின் ஒப்புதலை மைசூர் மாகாணம் பெற வேண்டும் எனவும் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தின்படி பதினோரு டிஎம்சிக்கு மேல் நீரை தேக்க முடியாத அளவுக்கு ஒரு அணையை மைசூர் அரசு கட்டிக்கொள்ளலாம் என சென்னை மாகாணத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஆனால் நாற்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு Tmc நீரை தேக்கும் அளவுக்கு கண்ணம்பாடி என்ற இடத்தில் ஒரு அணையை கட்டும் வேலையை மைசூர் அரசு மேற்கொண்டதால் சென்னை மாகாண அரசு ஆங்கிலேய இந்திய அரசிடம் முறையிட்டது. மீண்டும் பேச்சுவார்த்தை தொடங்கியது. அதன் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு kaveri ஒப்பந்தம் உருவானது. இந்த ஒப்பந்தத்தின்படி மைசூர் அரசு ஒரு அணையையும் சென்னை மாகாண அரசு ஒரு அணையையும் கட்டிக்கொள்ள ஒப்புக்கொள்ளப்பட்டது. பிற்காலத்தில் வேறு அணைகள் கட்டுவதாக இருந்தால் இரு அரசுகளும் பேசித்தான் ஒப்புதல் பெற வேண்டும் என்கிற விதியும் சேர்க்கப்பட்டது. அதன்படி கண்ணம்பாடியில் அணை ஒன்றை கட்டத் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் முடித்தது மைசூர் அரசு. அதுதான் கிருஷ்ணராஜ சாகர் அணை. தமிழ்நாட்டில் ஒரு அணை கட்டும் வேலை தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு முடிக்கப்பட்டது. அதுதான் மேட்டூர் அணை. இந்த இரண்டு அணையும் செயல்பாட்டுக்கு வந்ததிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஆண்டுக்கு சராசரியாக ஐநூற்றி எழுபத்தஞ்சு Tmc தண்ணீர் கிடைத்து கொண்டிருந்தது. இதில் mysooru அரசு தந்த நீரின் அளவு முன்னூற்றி எழுபத்தெட்டு Tmc ஆகும். மீதி நீரானது நம் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளிருந்த kaveri ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் மூலம் கிடைத்தது. ஆங்கிலேயர் ஆட்சி முடிந்த பிறகும் மொழிவாரி மாநிலங்கள் உருவான பிறகும் இந்த நிலைதான் தொடர்ந்தது. ஆனால் அந்த திராவிட பெருந்தகை ஆட்சிக்கு வந்ததும் தமிழ்நாட்டுக்கான kaveri நீர் மீதான உரிமை மெல்ல மெல்ல பறிபோகத் தொடங்கியது. அவர் ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் காவேரிக்கு நீர் வரக்கூடிய முக்கிய ஆறான hemawathi ஆற்றின் நடுவே அணை கட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு Karnataka அரசு முடிவு செய்தது. அந்த அணை கட்ட ஆட்சேபனை இல்லை என தமிழ்நாட்டு சட்டசபையிலேயே அறிவித்தார் அவர். kaveri விடயத்தில் தமிழ்நாட்டுக்கு எதிராக அவர் செய்த முதல் kallaththanam அதுதான். அப்பொழுது எதிர்க்கட்சிகள் கொடுத்த வற்புறுத்தல் காரணமாக kaveri நீர் உரிமைக்காக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தது அவரது அரசு. ஆனால் தமிழக சட்டப்பேரவைக்கு தெரிவிக்காமலேயே அந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொண்டார் அவர். இது அவர் செய்த இரண்டாவது kallaththanam. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு போடப்பட்ட kaveri ஒப்பந்தத்தின் காலம் ஐம்பது ஆண்டுகள் என்றும் ஒப்பந்தம் காலாவதியாவதற்கு முன் அதனை நீட்டித்து கொள்ள வேண்டும் என்கிற விதியும் இருந்தது. அந்த விதியின்படி அந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. இதுதான் kaveri விடயத்தில் தமிழ்நாட்டுக்கு எதிராக அவர் செய்த மிகப்பெரிய கள்ளத்தனமாகும். இதனால்தான் kaveri நீரின் மீது நமக்கிருந்த உரிமையே கேள்விக்குறியானது. இதனால்தான் காவேரியில் மேலும் Karnataka அரசு அணை கட்டுவதை தடுக்கிற உரிமை நம்மை விட்டு பறிபோனது. இதனால்தான் kaveri நதியின் துணை நதிகளாகிய kabini, hemawathi, ஹாரங்கி, சொர்ணவதி ஆகியவற்றில் அணை கட்டும் பணிகளை Karnataka அரசு மேற்கொண்டு கட்டியும் முடித்தது. காலம் காலமாக kaveri நீர் பெறுவதில் தமிழ்நாட்டுக்கு இருந்த உரிமையை Karnataka த்திடம் மொத்தமாக அடகு வைத்தவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ஆண்டுக்கு முன்னூற்றி எழுபத்தெட்டு Tmc தண்ணீரை பெற்று வந்த தமிழ்நாட்டுக்கு kabini, hemawathi, ஹாரங்கி, சொர்ணவதி ஆகிய அணைகளெல்லாம் கட்டப்பட்ட பிறகு வெறும் நூற்றி எழுபத்தேழு Tmc தண்ணீரை பெறும் உரிமை மட்டுமே மிச்சமிருக்கிறது. இத்துணை மிகப்பெரிய துரோகத்தை தன் கள்ளத்தனத்தால் தமிழ்நாட்டுக்கு செய்தவரை வாழ்க என வாழ்த்தி பாட எந்த தமிழனுக்கு தோன்றும்?
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ்கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.